அரசியலுக்கு அப்பாற்பட்டு அனைத்து கட்சிகளும் அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தில் பங்கேற்க வேண்டும் என முப்பத்து மூன்று ஆண்டுகளுக்கு முன்பே பாபர் மசூதிக்கு கீழே கோவில் சிதிலங்கள் இருப்பதற்கான ஆதாரங்களை முதல் முறையாக வெளியிட்ட தொல்லியல் துறை முன்னாள் அதிகாரி கே கே முகமது வலியுறுத்தியுள்ளார். அவருடன் சிறப்பு செய்தியாளர் ரஞ்சித் நடத்திய நேர்காணலை பார்க்கலாம்.
The verdict came in two thousand nineteen.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தீர்ப்பு வந்தது.
twenty twenty-four elections are just a couple of months away.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலுக்கு இன்னும் ஒரு சில மாதங்கள் தான் இருக்கு.
Opposition parties like Congress boycott the event by alleging that P M Modi is politicizing the event.
இந்த நேரத்துல ராமர் கோயிலை திறப்பதன் மூலமா பிரதமர் மோடி அரசியல் ஆதாயம் தேட நினைக்கிறாருன்னு எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுது.
What's your
காங்கிரஸ் கட்சி இந்த நிகழ்ச்சியை புறக்கணிச்சது சரியா?
Opposition parties like Congress and other people also should have joined in that.
Congress போன்ற எதிர்க்கட்சிகளும் இந்த நிகழ்ச்சியில பங்கேற்கணும்.
That is my suggestion. They should have, because it is a matter of national interest.
அதுதான் என்னோட யோசனை. ஏன்னா இது தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம்.
After five hundred years, Lord Rama is coming back to Ayodhya.
சுமார் ஐநூறு வருஷத்துக்கு அப்புறம் ராமர் அயோத்திக்கு வரார்.
During his Vanvasa, he had gone only for fourteen years. But now he is coming back after five hundred years.
வனவாசம் போய் வந்தது கூட பதினாலு வருஷம்தான். ஆனா இப்போ ஐநூறு வருஷத்துக்கு அப்புறம் அவர் மீண்டும் வந்திருக்காரு.
So all the parties, irrespective whether it is Congress party, B J P, or whatever it is, you know, S P, Sapa, Singh, all of us should have joined together because it is a great national rejoicing and Lord Rama is coming after.
அதனால தேசத்தோட இந்த மகிழ்ச்சியான தருணத்துல Congress, பாஜக மட்டும் இல்ல, எல்லா கட்சிகளும் கலந்து கொள்ளணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.